இன்றைய உணவு. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து அருள்வாக்கு பதினைந்து. அன்பிற்குரியவர்களே, ஒரு வீட்டில் படித்து பட்டம் பெற்றவனாய் தனக்கு ஒரு வேலை கிடைக்கவில்லையே என கவலை தோய்ந்த முகத்துடன் இளைஞன் ஒருவன் இருந்தான். தந்தை அறிவு புகட்டினார், ஏற்றுக்கொள்ளவில்லை. தாய் அன்புடன் கூறினாள், அதையும் கண்டுகொள்ளவில்லை. அண்ணா, வீட்டில் சும்மாதானே இருக்கிறாய், என்னை பள்ளிக்கு அழைத்துச் செல் என்பாள் தங்கை. சும்மாதானே இருக்கிற என்ற சொற்கள் அவன் இதயத்தை ஊடுருவி பாய்ந்தன. தங்கையை அழைத்துச் சென்றான். திரும்பி வரும் வழியில் ஒரு புளிய மர நிழலில் சிறிது நேரம் இளைப்பாறும் பொருட்டு நின்று கொண்டிருந்தவன் மேலே பார்த்தவனாய் அம்மரத்தை கூர்ந்து நோக்கினான். தான் சிறு பிள்ளையாய் இருந்த பொழுதே அம்மரம் இருந்ததாகவும் அப்பொழுதும் இவ்வாறே பலன் கொடுத்ததாகவும் தாத்தா கூறியது நினைவிற்கு வந்திட, யாரோ நட்ட மரம் கடவுள் அருளால் நின்று நிலைத்து இன்றும் பயன் கொடுக்கிறதே. வீட்டிற்கு சென்றான். மாலை பொழுது சாய்ந்த இரவும் ஆனது. மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் மெழுகுதிரி ஒன்றை பொருத்தி அதை வைப்பதற்கு இடம் தேடி குனிந்தான். பேராண்டி சற்றே உயரமான இடத்தில் வைத்தால்தான் வீடு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் என்றார் தாத்தா. உயரமான இடத்தில் தானும் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டவனாய் முயற்சி மேற்கொண்டிட இன்றோ பல்லாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கும் அளவிற்கு உயர்நிலை அடைந்தான் அவன். நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும். இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் நான்கு அருள்வாக்கு பதினேழு. துன்பம் என்பது சில காலம்தான். ஈடு இணையற்ற புகழும் ஆட்சியும் பெற இறையருளை வேண்டி பெற்று தளர்ச்சியில்லா முயற்சி அனைவரையும் வாழ்விக்கும் என்ற இறை நம்பிக்கையில் செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.